இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஆலயத்தின் சார்பாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை உங்களுடைய பேராதரோடு சிறப்பாக இங்கே நடைபெற இருக்கின்றது. காலையிலே யாகம் மற்றும் அபிஷேகம் தீபாராதனை நடைபெற இருக்கின்றது. பக்தர்களுடைய அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்று விநாயகருடைய அருளையும் முருகனுடைய அருளையும் பெறும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று அடுத்த மாதம் ஏழாம் தேதி துர்க்கை ஆடிப்பூரம் காலை ஒன்பது மணிக்கு நடைபெற இருக்கின்றது. இங்கே துர்க்கைக்கு வளையல் சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. வளையல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரணுன்ட்டு இங்கே நம்முடைய மகளிர் இங்கே வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். ஆக வளையல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க. அதே போன்று இன்றைய தினம் விநாயகருக்கு வெள்ளியிலே ஒரு பூநூல் உங்களுடைய அருமை நண்பர், உங்க பேர் என்ன சார்? உயர்ந்த வெள்ளி பூநூலை இன்றைய தினம் விநாயகருக்கு உபயோகமாக கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய ஆலயத்தின் சார்பாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். விநாயகருக்கு சிறப்பு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. ஆகவே பக்த கோடிகள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். விநாயகருடைய அருளையும் முருகனுடைய அருளையும் பெறுங்கள் பெறுங்கள் என்று எங்களுடைய ஆலயத்தின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது சிறப்பு பூஜை நடைபெற இருக்கின்றது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஜெய் விநாயகமூர்த்திக்கு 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 ஜெய் விநாயகமூர்த்தி. ஆனந்த விநாயகருக்கு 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 ஜெய் விநாயகமூர்த்திக்கு ஜெய் விநாயகமூர்த்திக்கு ஜெய் விநாயகமூர்த்திக்கு ஜெய் விநாயகமூர்த்திக்கு ஜெய் விநாயகமூர்த்திக்கு ஜெய் விநாயகமூர்த்திக்கு ஜெய் விநாயகமூர்த்தி.
வாங்கி வைக்கணும்.
குமாரகிருஷ்ணன் நாம்யாக சக குடும்பானாம் சேமத்தேரிய விஜயாயுராரோக்கிய அபயோச்ச பிராப்த சித்தர்த்தம் சக குடும்பானாம் சேமத்தேரிய கோபஸ்யாः கோபநாம்யாः. இல்லை நான் சொல்லுங்க, அப்படியே தொட்டுங்க. சேகர் நாம்யாக சக குடும்பானாம் சுந்தரம் நாம்யாக சக குடும்பானாம் கனகவேல் நாம்யாக தேங்காய் மீசை முருகேசன் நாம்யாக ஆமா சக குடும்பானாம் தோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ எல்லாத்தையும் வாங்கி விமலஸ்யாக ஆரோக்கிய தரகாத்திர பிராப்த சித்தர்த்தம் சக குடும்பானாம் ராமன் நாம்யாக நட்சத்திராணாம் சுந்தரி நாம்யாக நாம்யாக அனுராதா நட்சத்திர ராஜசேகர் நாம்யாக அழுத்தாங்க, பூ அழுத்தாங்க, தொட்டுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. ராசீனாம் பரணி நட்சத்திர ராசீனாம் லோகேஷ் நாம்யாக உருவாக்கி நட்சத்திர ராசீனாம் ஜெக குடும்பானாம் சக குடும்பயமா சக குடும்பானாம் பதஞ்சலி மகீஷி கோத்ரோவாஸ்யாः சரவணன் நாம்யாக நட்சத்திராசீனாம் ஜெக குடும்பானா. எல்லாரும் தொட்டுட்டீங்களா? அத்தனை கொடுத்துருக்கீங்களா? சுகோத்ரவாசியா ரவி நாம்யாக குமார் நாம்யாக சித்ரா நட்சத்திராசீனாம் அருண் நாம்யாக விசாக நட்சத்திர விருச்சிகராசீனாம் சித்திரை நட்சத்திராணாம் நாம்யாக ஜன்ம நட்சத்திரா சந்தோஷ்குமார் நாம்யாக உத்தரபோசவ நட்சத்திராணாம் நந்தினி நாம்யாக பூர்வாபோசவ நட்சத்திராணாம் குடும்பானாம் ஞானதைரிய ஆரோக்கிய.
பாலச்சந்திராய நமக ஓம் பாலநேத்ராய நமக ஓம் வேதாய நமக ஓம் ஜெகம்ப விநாயகாய நமக ஓம் ஞான விநாயகாய நமக ஓம் வித்யா விநாயகாய நமக ஓம் வேத விநாயகாய நமக ஓம் ஞான விநாயகாய நமக ஓம் சர்வ விநாயகாய நமக ஓம் குபேர விநாயகாய நமக ஓம் லக்ஷ்மி விநாயகாய நமக ஓம் சர்வ விநாயக ரூபாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த விநாயக சரணம். ஆதிஞ்சலகண்டகதலீ பலதாம்பூலம் சமர்ப்பயாமி. சர்வே பூஜாந்தரம் ஆத்மன்யாம் சமர்ப்பயாமி. பூவே பலகுமாரியம் நாகவல்லி கலரியம் கற்பூரச்சரணம் சம்யுக்தம் கற்பூரம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யா ஏவம் வேத யோபாம் அயதனம் வேத ஆயதனவான் பவதி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த விநாயக சாமகா வேதோத்தம் புஷ்பாஞ்சலிம் பரிமள குசும புஷ்பாஞ்சலிம் சர்ம புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. திராவிட வேதனை ஐந்தகரத்தனை யானை முகத்தனை எந்தெந்த அந்தரை போலும் ஜெயித்தனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தனை புத்தியளவர் வைத்தடியை போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம் பெற்றதாயுதனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பிறந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகம் தனைகளை மறந்தாலும் கண்கள் நின்றை மைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறுவேனே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிக்கையும் நமச்சிவாயவே நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் அருள்வாய் வருவாய் குமனே. ஓம் சக்தி பராசக்தி நலந்தரும் கல்வி தரும் ஒரு நாள் வந்தால் அறுபடியாம் நந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லாய் நந்தரும் நல்வன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்களால் அபிராமி என் கணக்கங்களே வன்கண்டரன் கூட கீழாக கட்டவனாலும் கண்டளவில் மங்கை செய்வாய் படைப்போன் இதெல்லாம் என் கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் நிரம்பில் அனந்த கோடி பிரதட்சணானி சமர்ப்பயாமி. அனந்த கோடி நமஸ்காராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த விநாயக மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பார்வதி பதையே மகாதேவ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்.
தீபாராதனை முடிய அடைய இருக்கின்றது. பக்தர்கள் வந்து இந்த லெப்ட்ல வந்து பிரசாதம் விபூதியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சுற்றிட்டு ரைட்ல போயிட்டு அன்னதானம் வாங்கிக்கோங்க. ஒரே வழியாக போயிட்டு அங்கே ஜாம் ஆயிடுது. அதனால லெஃப்ட்ல வந்து விபூதி குங்குமம்லாம் வாங்கிட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே சுற்றிட்டு போயிடுங்க.
அவரை எப்போதுமே கை நீட்டுவார்.
வந்துடுவா வந்துடுவார் வந்துடுவார்.
எல்லாரும் அப்படி வந்துருங்க.
ஜி அந்த பேதை எடுக்கா போயிடுங்க ஜி, நீங்க வாங்க.
எல்லாம் பேரியாடு லைன்ல வாங்க, லைன்ல வாங்க. எல்லாரும் அப்படி வந்தீங்கன்னா வாங்க.
உள்ள இருந்தது
இதுதான் அப்படியே ஒரு செகண்ட்.
ஏதோ பை பிரபு வாங்க.
இதுதான் அப்படியே தானே ஜி.
ஆமாம் ஜி, பையில போட்டுருங்க. நீ போடு, அவங்க போட்டுருவாங்க ஜி. அண்ணன் பிரபுகுமார் தட்டு போட்டு கொடு.
அம்மா அது நாளைக்கு சரி பண்ணணும். அது மட்டையா வரணும்.
போதும், இவங்கெல்லாம் அனுப்பிவிட்டா போதும், இடம் காலி ஆயிரும். முன்னாடி இருக்கவங்களை அனுப்பிவிட்டா போதும். புடிமா அம்மா பாப்பா கீழே கொட்டிடுறாங்க புடி.